செங்கோட்டையனின் கட்சி பதவிகள் பறிக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக sengottaiyan தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையம் சென்ற இபிஎஸ்க்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என இபிஎஸ்ஐ சந்திப்பதற்காக அதிமுகவினர் குவிந்தனர்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை பத்து நாட்களுக்குள் கட்சிக்குள் சேர்க்க வேண்டும் என காலக்கெடு விதித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பதவிகளை பறித்தார் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ். அதன் பிறகு சைலண்ட் மோடுக்கு போனார் sengottaiyan. அவரிடமிருந்த ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியை எம்எல்ஏ ஏ கே செல்வராஜிடம் ஒப்படைத்தார் இபிஎஸ். காலக்கெடு விதித்து இபிஎஸ்ஐ வழிக்கு கொண்டு வரலாம் என கணக்கு போட்ட செங்கோட்டையனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. செங்கோட்டையனின் ஆதரவாளர்களே ஏ கே செல்வராஜ் பக்கம் பல்டி அடிக்க ஆரம்பித்தனர். கொங்கு மண்டலத்திலேயே செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இல்லாமல் போனதாக சொல்கின்றனர். கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த அதிமுகவினர் கூட செங்கோட்டையனை நேரில் வந்து சந்திக்கவில்லை என பேச்சு அடிபடுகிறது. கட்சியின் முக்கிய புள்ளிகளை இபிஎஸ் பக்கம் நின்றதால் sengottaiyan தனித்து விடப்பட்டார். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்திற்காக இன்று நீலகிரிக்கு சென்றார். அப்போது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வழியே பயணம் செய்தார். கோபிச்செட்டிப்பாளையம் வந்த இபிஎஸ்க்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது செங்கோட்டையனின் தொகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையனை பதவியில் இருந்து தூக்கிய பிறகு முதல் முறையாக இபிஎஸ் கோபிச்செட்டிப்பாளையம் வந்த நிலையில் தடபுடலான ஏற்பாடுகளை செய்தார் ஏ கே செல்வராஜ். கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் இபிஎஸ்ஐ காண குவிந்தனர். இபிஎஸ் காரில் இருந்து இறங்கி அவர்களை சந்தித்து சிறிது நேரம் பேசிவிட்டு கிளம்பினார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் இபிஎஸ்க்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து sengottaiyan ஆதரவாளர்கள் ஷாக்கில் இருப்பதாக சொல்கின்றனர். ஏற்கனவே செங்கோட்டையனின் ஆதரவாளர் என கூறப்படும் பவானி சாகர் தொகுதி எம்எல்ஏ பண்ணாரியும் செல்வராஜை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். sengottaiyan பக்கம் உள்ள இன்னும் சில பேரும் இபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளதாக பேச்சு அடிபடுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.